காமெடி நடிகர் சிங்கமுத்து அவர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 8ஆம் தேதி 1958வது வருஷத்துல தான் பிறந்திருக்காரு. இந்திய தமிழ் திரைப்பட நடிகர். இவருடைய தமிழ் திரைப்படங்கள்ல அதிக அளவுல நகைச்சுவை வேடங்கள்ல தான் நடிச்சிட்டு இருக்காரு. சூரிய வம்சம் 1997 ரிலீஸ் ஆச்சு. நீ வருவாய் என, ராஜா ராணி பாந்திரியான படங்கள்ல முதன்மை கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காரு சிங்கமுத்து அவர்கள். அண்ட் இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா முதன்மையான திரைப்படங்கள்ல நகைச்சுவை வேடங்கள்ல தோன்றது மட்டும் இல்லாம துணை நடிகராகவும் அறிமுகமானாரு. சினிமாக்கள்ல சின்ன சின்ன ரோல்கள் எல்லாமே நடிச்சு அதுக்கப்புறமா வளர்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணாரு. பிரபல நகைச்சுவை நடிகர் வடிவேலு கூட திரையிடத்தை பகிர்ந்துகிட்டாரு. மேலும் ரெண்டு பேருமே தமிழ் திரைப்படங்களுக்கு பல நகைச்சுவையான நகைச்சுவை காட்சிகளை வழங்கியிருக்காங்க. 2010வது வருஷத்துல வடிவேலு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடத்தி சிங்கமுத்து மேல மோசடி மற்றும் நிதி மோசடி குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. சிங்கமுத்து கூட நட்பா இருந்த வடிவேலு அவர்கள் அவர்கிட்ட இருந்து நிலம் வாங்கியிருக்காரு. ஆனா அந்த ஆவணங்கள் செல்லாது அப்படின்ற மாதிரி அப்புறம் தான் தெரிய வந்திருக்கு. இதன் விளைவா பின்னாடி அவர் என்ன பண்ணிருக்காருன்னா சட்டப்பூர்வமான நடவடிக்கை எல்லாமே எடுக்கப்பட்டு மே 2010 வடிவேலுடைய உதவியாளர் சங்கத்தினரை தாக்கியதுக்கு அப்புறமா சிங்கமுத்து கைதும் செய்யப்பட்டாரு. ஆனா 3 நாட்கள் சிறையிருந்ததுக்கு அப்புறமா விடுவிக்கப்பட்டாரு. இந்த ஜோடி உண்மையிலேயே சிங்கமுத்துவுக்கு சட்டவிரோதமான நிலத்தை விற்ற விற்பனையாளர்கள் ஏமாற்றப்பட்டது அப்படின்றது இறுதியில தான் தெரிய வந்திருக்கு. இவர் வாங்கி இருக்கக்கூடிய விருதுகள்னு பார்த்தா 2014வது வருஷத்துல சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது அப்படின்ற விருதுகள் எல்லாமே சிங்கமுத்து அவர்கள் வாங்கியிருக்காரு.